வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. வளர்ந்து வரும் நடிகை ஒருத்தங்க இன்னைக்கு காலமான செய்தி ரசிகர்களிடையே ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி படங்களில் நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமானவங்க தான் பூனம் அவங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மார்ச் பதினொன்றாம் தேதி பிறந்திருக்காங்க. அப்பப்போ பூனம் அவர்கள் பேசுகிற சில கருத்துக்கள் இந்திய அளவிலேயே மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டிலையுமே விமர்சனங்கள் ஏற்படுத்தின ஒருத்தங்க தான் பூனம் அவங்க. இவங்க உத்தரப்பிரதேசம் மாநிலத்தை சேர்ந்தவங்க. மாடலாக ஜொலிச்சுட்டு வந்த இவங்க நடிகையாகவும் இப்போ தான் வளர்ந்து வந்தாங்க. இந்த நிலையில் இப்போது இவங்க மறைந்த செய்தி வெளியே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் சாம் அப்படின்றவங்களோட இவருக்கு இவங்களுக்கு திருமணம் நடந்து முடிஞ்சது. பூனம் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.